இருக்கிற அருமை அண்ணன் நமது ஆரம்பத்திலேருந்து என் கூட இருக்கிறாரு நம்ம ராஜ்குமார் அவர்களுக்கும் விவாகர் இந்த பகுதியில் இருந்தால் முக்கிய பொறுப்பு இருக்கார் திவாகர் அவர்களுக்கும் என் கூட இருக்கின்ற என் அருமை நண்பர் டைமண்ட் பாபு அவர்களுக்கும் மற்றும் ராஜ்குமார் மற்றும் நம்பி வந்திருக்கின்ற அனைத்து பெண்களுக்கும் என் உயிரின் மேலான பாசத்திற்குரிய பத்திரிகை சகோதரர்கள் அண்ணன் அன்னை பாவாழ வந்து எனக்கு இப்பவும் இல்லை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் வாய்ப்பு தேடும் போகுது அவருக்கு ஆஃபீஸுக்கு போவேன் ஏன்னா விக்ரமன் ரொம்ப பெரிய டைரெக்டர் இருக்கிறேன்ல அப்போ அவர் அவர் திறந்து விட்டால் தான் விக்ரமனை பார்க்க முடியும் அந்த நேரத்தில் பாபா தான் முக்கியமான வழங்க ஏன்னா அவர் வந்து ஒரு சிவனுக்கு நந்தி எப்படி முக்கியமாக அதே மாதிரி இவர் நந்தி மாதிரி அங்கே தான் இருப்பார் இவர் திறந்து விட்டால் தான் நான் விக்ரமனை பார்க்க முடியும் அதனால் அவரை காக்கா பிடிச்சி எடுத்து நான் அவரை பார்க்க அப்போ நான் அப்போ ஒரு வாய்ப்பு தேடி வந்த காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பத்திரிகைகள் பெரிய பத்திரிகைகள் தான் சேர்ந்தேன் எல்லாருக்கும் பெரிய ஜெமினி சினிமாவில் நான் பொறுப்பாசிரியரை சேர்ந்து அதுக்கப்புறம் தான் நான் ப எல்லா திரையுலகத்தில் பெரிய ஆளாகினேன் அப்போ அவரு எனக்கு அந்த டைம்ல இருந்து நல்ல ஒரு நட்பு நட்புக்கு நல்ல மனிதர் அவர் இன்னும் உயரமான இடத்துக்கு சேர்ந்துருக்கிறோம் காலத்தின் சூழல் சிலருக்கு நல்ல திறமையாளர்கள் கூட அவங்களுக்கு அந்த வாய்ப்புகளை வளர்க்காமல் தடுத்து நிப்பாட்டியிருக்கும் அது காலத்தின் சூழல் தான் சொல்லணும் இங்கே வந்திருக்க எல்லா நடிகர்களுமே எனக்கு இவரெல்லாம் ரொம்ப பிடிக்கும் விஜயராஜ் என்னென்ன ஒரு டிக்கெட் கொடுக்கல அப்படி ஒரு காமெடி பண்ணியிருப்பாரு டிக்கெட் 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 பாரு பணத்தை கொடுக்க மாட்டார் திருப்பி இது ரெண்டு நீதியை கொடுக்க மாட்டார் இதுலயே டென்ஷன் இருப்பாரு வடிவேலு இதுவும் தருவானா தர மாட்டாங்க அப்படி ஒரு நல்ல காமெடி சென்ஸ் அதே மாதிரி அம்பானி சங்கர் அன்னை சென்ராஸ் ஜனாலி இப்ப எல்லாருமே இப்ப இன்னும் ஒரு நாள் வந்துட்டு இருக்காங்க ஒரு பத்து வருஷத்துக்கு உதவி பண்ணு நேற்று சொன்ன பத்து வருமே வந்துட்டு இருக்காங்க ஏன்னா ஒரு எப்பவுமே என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு விழா நடத்தின ஒரு நோட்டு கொடுத்தா போதும் ஒரு முட்டாயை கொடுத்தா போதும் அது அது என்னுடைய அகராதியில் அது கிடையாது நீங்க ஆரம்பத்தில் விஜய் கூட இருக்கும்போதும் நீங்க பார்த்துருக்கீங்க பத்திரிகை நல்லது ஏதாவது நமக்கு ஒரு சமூக அக்கறை இருக்கணும் ஏதாவது சமூகத்துக்கு நம்ம உதவியா இருக்கணும் எல்லாம் இவன் செய்யக்கூடாது ஒரு உண்மையிலேயே ஒரு சமூக அக்கறை கொண்டவர் அண்ணன் விவேக் அவர்கள் நல்ல ஒரு முற்போக்கான கருத்துக்களை ஒரு மூட நம்பிக்கைக்கு எதிரான கருத்துக்களை மிக அழகாக நல்ல காமெடியா சொல்லிட்டு போனவர் அவரை ஞாபகப்படுத்தும் போது இந்த கலைஞர்கள் எல்லாம் கூட்டு பண்ணும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது ஏதோ வந்தோம் போகணுங்கிறது இல்லை இப்போ நான் ஒரு பத்திரிகையாளராக இருந்தேன் அப்படி போயிட்டேன் இல்லை ஒரு பிஆர்ஓ இருந்தேன் அப்படியே போயிட்டேன் இல்லை ஒரு பிஓப்போ ப்ரொடியூசர் நிறைய வந்திருக்காங்க நிறைய பேர் தோத்துப்பீராக இப்போ கூட அண்ணன் வி சேகர் அண்ணே சமூகத்தை நமக்கு அப்படி இல்லை இந்த சமூகத்துக்கு எதாவது பண்ணிட்டு போகணும் என்ன முறையில் நீங்கள் கேளுங்க நான் சொல்ல வேண்டாம் என்னுடைய கல்வெட்டுகள் பேசும் அனைத்து இடங்களும் ஏழை மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கு கலை அரங்கங்களும் வகுப்புறைகளும் கட்டி கொடுத்துருக்கேன் இங்கே எங்கே பார்த்தாலும் அது அங்கே இருக்கும் இது கொஞ்ச நாள் ஏன் வரலன்னு கேட்டாங்க அந்த தொண்டுகள் அதிகமாக இருந்தனால தான் எனக்கு அதிகமாக வரல இப்போ அதிகமாக வந்துகிட்டு இருக்கேன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சின்ன ஒரு பெரிய ஆப்ரேஷன் அதுக்கப்புறம் என்ன உற்சாகப்படுத்தி என்ன நண்பர்கள்லாம் இங்கே வரணும் உங்களுடைய பணியை பெட்டி எங்களுக்கு தெரியும் ஒரு பெம்பளை எழுதின கட்டரைக்காக தான் நாங்கள் வந்துகிட்டு இருக்கேன் ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட் சவுத்துல இருந்து எழுதியிருக்கேன் ராஜேஸ்வரன் நீங்கள் கட்டின அந்த அரசு பள்ளிகளுக்கு கட்டின கலையரங்கங்கள் வகுப்பறைகள் விளையாட்டு திடல்கள் வேற யாராவது அந்த மாவட்டத்தில் நான் கூகுளில் செக் பண்ண இல்லை தமிழ்நாட்டு அளவுல செக் இல்லை இந்திய அளவுல செக் கட்டுரை எழுதி அது அப்பாவி ஒரு அந்த பிஆரோ குமார் கட்டிட்டு போயிடலாம் ஒரு கலைவாய் கட்டினா எவ்வளவு எத்தனை லட்சங்கள் வரும் அதுக்கு என்ன வலியை சம்பாதிக்கணும் சம்பாதிக்க பண்ணணும் நம்ம ஒரு பெரிய நடிகர்களோ உச்சத்துல இருக்கவங்களோ அவதோ இதுவோ கிடையாது நம்ம சாதாரண பிஆர்ஓ தான் அது ஒரு ஒழுக்கமான இடத்துல ஒரு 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 நியாயமான முறையில் நடக்கிற ஒரு சந்திரசேகர் விஜய் தான் நம்ம மெயினா இருந்தோம் ஆனா அதை தாட்டி நான் நிறைய வேலை பார்த்தேன் நிறைய பேர் ஒருத்தர் சொல்லியிருக்கா அவரு நிறைய பத்து வீடு வச்சிருக்காரு பத்து வீடு சின்ன வீடு இப்ப கூட அந்த பத்து வீடுல எட்டு வீடா அவருக்கு எழுதி கொடுத்தேன் எங்க எத்தனை உழைப்பு உடைச்சிருக்கேன் தெரியுங்க கூட இருக்க அத்தனை பேசுன மாதிரி தெரியுங்க பத்திரிகையாளராக இருந்திருக்கேன் பிஆர்ஓ இருந்திருக்கேன் இத்தனை முன்னூறு ரெண்டு படம் இருநூறு படங்கள் பிஆர்ஓ பண்ணிருக்கேன் நூத்தி இருபத்தி ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் மீடியேட்டரா வேலை பார்த்திருக்கேன் ஆம்புலன்ஸ்ல வேலை பார்த்திருக்கேன் சொந்தமா பத்திரிகை நடத்திருக்கேன் எத்தனை உழைப்பு இருக்குன்னு எனக்கு தெரியும் கூட இருக்கவங்களுக்கு தெரியும் ஒரு நாளும் நிம்மதியா நான் தூங்கினே கிடையாது நிம்மதியா தூங்கினே கிடையாது அவன் சொல்லியிருக்கா பத்து வீடு அவருக்கு இருக்குதான் எதுக்காக சொல்றேன்னா அவர் குறை சொல்றதுக்காக இல்ல யாருக்கு எப்படி நீ பாத்து பேசணும் இன்னைக்கு தூங்க முடியல ஆபரேஷன் பண்ண என்ன மூணு மாசம் ரெஸ்ட் எடுக்கணும்னா பழனிக்குமார் என்ன கண்ணா பண்ணு எடுத்துனாரு எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாரு என்னால தூங்க முடியாது வீட்டுல இருக்க முடியும் வீட்டுல இருந்தா திரும்ப அட்டாக் வந்துடும் அப்படின்னு வீட்டுல இருந்தா தான் அட்டாக் வரும் எனக்கு உழைக்காம என்னால இருக்க முடியாது இந்த மக்கள் மக்கள் எல்லாம் பார்த்து இப்படி ஏதாவது ஒரு சமூக அக்கறையோட ஏதாவது செய்யலன்னா தான் என்ன நிம்மதியா இருக்க முடியாது அதுக்காக நம்ம இப்படி ஓடி வரோம் இது எதுக்காக சொல்லணும் உழைக்கணும் கஷ்டப்படணும் கஷ்டப்படுற தயவு செய்து நீங்க இது பண்ணாதீங்க ஏதோ ஒரு பெரிய இடத்துல ஏதோ ஒரு ஜாலரா உடனே விஜய்க்கு ஒன்ன விட முன்னாள் இருந்தவருக்காக உழைச்சவங்கிறது உலகத்துக்கு தெரியும் நீ காசு வாங்கிட்டு வேலை பாக்குறவங்கிறது அதுவும் தெரியும் உலகத்துக்கு நீ திருட்டுத்தனமா போய் தண்ணமா காசை வாங்கிட்டு பண்றவங்கிறது உலகத்துக்கே தெரியும் நான் எப்படி வேலை பார்த்தாங்கன்னு தப்புக்குற வீட்டுல ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அவருக்கு பேட்டி தான் எடுக்க போவேன் எனக்கே ஒரு அஞ்சு ரூபா அவர்கிட்ட நான் நினைக்கல இருக்கமா பண்ண மாட்டேன் அப்படி உண்மையா அதனாலதான் இருபத்தேழு வருஷம் ஒரு விஜய் அவருக்கு கூடாலையும் ஒரு சந்திரசேகர் அவர் கூடாலையும் அதனால் வாழ முடியுது என்ன இன்னைக்கு ஒரு குட் புக்கில் தான் இருக்கேன் நேரத்தையும் சந்திரசேகர் அவர்களை மீட் பண்ணிட்டு தான் வரேன் இருக்க முடியுமாங்க ரெண்டு பெரிய ஜாமான் கூட ஒரு ஆள் இருந்து வேலை பார்க்க முடியுமா ரெண்டும் பெரிய ஆள் அங்க உண்மையா இருந்து தான் வேலை பார்த்து சில சகனிகள் சில சூழ்ச்சிகளால ஒரு படம் நல்லா வரும் ஓடும் ஓடாது அத பயன்படுத்திட்டு அன்னைக்கு நடந்த இப்ப ஒரு இந்த உண்மையை சொல்லிதாங்க அன்னைக்கு கூட ஏன் சொல்லலாம் சொல்லாம செத்துக்கா எவருக்கு தெரியும் என் வீட்டுல நாளைக்கு ரிலீஸ் இந்த படம் மனசுக்கு ஏன் படம் புலி இன்னைக்கு ரைடு இதுவரை உலக சரித்திரத்திலே முந்தைய நாள் நாளைக்கு படம் ரிலீஸ் இன்னைக்கு ரைடு நடக்காது எந்த படமும் நடக்காது அவுசரஸ்ட் அவர் சாதாரண பிஆர்ஓ எப்படி படம் ரிலீஸ் பண்ண முடியும் நாளைக்கு எந்த டிஸ்ட்ரிபியூட்டரா வருவானா தேட்டருக்கார நல்ல யோசனை பண்ணுங்க எந்த நிலைமையில் இருந்திருப்பேன் வாழ்க்கையில் இதுல இருந்து மீண்டு வந்துடலாம் கடவுளே ஒரு பெரிய இடத்துக்கு போயிடலாம் கடவுள் நமக்கு ஒரு வழி விட்டு இருக்காரு இருக்கும்போது அப்படி நடக்குது ஒரு பைசால என் வீட்ல வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது என் மனைவி கிட்ட கண்ணீர் விட்டு சொல்றாங்க அந்த அதிகாரி எப்படி உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதே உங்க கூட வேலை பாக்குறவன் விஜய் கூட இருக்கிறவன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க நான் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வரணும் சண்டை போட்டு வரணும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்கிருக்கான நான் இதை இப்ப கூட சொல்லணும் எப்ப சொல்றது அந்த ரைடு நடந்தது காரணமே என் கூட இருந்தவங்க ஏன் நான் பெரிய அளவு வந்துடக்கூடாது விஜய் கிட்ட ஒரு குட் புக்ல இருக்கேன் படம் எடுத்துட்டு முதல் முதல்ல ஒரு எங்க ஒரு பேன் இண்டியா படம் இந்திய அளவில் உள்ள படத்தை எடுத்திருக்கேன் அவர்கிட்ட நல்ல பேர் எடுத்து நான் அடுத்த போயிடக்கூடாதான் யார் கூட இருக்க அவரை பேரை கூட என்னால சொல்ல முடியும் அவங்க சொல்றாங்க கவனமா இருங்க சார் விஜய கவனமா இருக்க சொல்லுங்க நான் இப்ப எதுக்கு சொல்றேன்னா விஜய் பெரிய அளவுல வந்தாச்சு விஜய் நான் நேசிக்கிற நடிகர் அவர் கூட இருக்கிற கள்ள பயல்களை அவர் கண்டுபிடிச்சுக்கணும் ரைடு நடந்தது காரணமே உங்களை இந்த எண்ணையும் பிரிச்சது காரணமே அந்த கூட அந்த கள்ள பயல்கிறது எப்படி என்ன கூட போறது கிடையாது அவனும் ஆனா ஏதோ ஒரு டிவி மூலமாக நீங்க பார்த்து பக்குவப்படுறதுக்கு தான் சொல்றேன் நான் வளர்த்த மரங்க நான் தண்ணி ஊத்துனது அவருவா ஹீரோ இல்லைன்னு சொல்லல ஆனா கூட நாலு பேர் வேணும் இல்ல எவனும் தனியா வளர முடியாது பாபா லட்சுமணன் இருக்காம அந்த விக்ரமங்கிற ஒரு ஆளு தேவை அப்போ நாங்களும் கூட இருந்து உழைச்சுவோம் அவர் இன்னும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துலதான் கூட இருக்கிற சகுனிகள் ஒரு மகாபாரத யுத்தத்துக்கு காரணமே சகுனி ஒரு ராமாயணம் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே கூலிதான் அப்ப கூட இருக்கவங்க நல்லவர்களும் வல்லவர்களும் நியாயமானவர்களையும் நீங்க வைக்கணும் இருபத்தேழு வருஷம் நாங்க உங்களுக்காக உழைச்சத எல்லாமே கேட்டீங்க ஆனா இப்ப கேட்கக்கூடிய அளவுல இல்ல ஆனால் நீங்க பக்குவப்படுறதுக்கு கூடறதுக்கு இது ஒரு வாய்ப்பு இது இப்ப கூட செய்யறது உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் ஏன்னா நான் என்ன எவ்வளவு காலம் வாழ்வோன்னு தெரியாது சொல்ல அவன் போயிடக்கூடாது ரைடு காரணம் என் கூட இருந்த அந்த கள்ள பயிலுவேன் அவனுக்கு தெரியணும் ஏன்னா அது சொல்றதே அந்த ரைடுக்கு வந்தவங்களே சொல்றாங்க வேற யாரும் சொல்லல இது என் தாய் மீது சத்தியம் என்பதை இப்போ சொல்லிடுறேன் ஏன்னா இதை இப்ப சொல்லலாம் என்னைக்கும் சொல்லணும் சொல்லணும் அப்படி கிடையாது நீங்க அதே ஆள் தான் அவன் கூட இருக்கிறான் அதே போய் உங்க கூட இருக்கிறான் அப்பா இருந்தா அந்த களை எடுத்துருவாரு அப்ப இது மூலமா தான் அவருக்கு எப்படியா தெரியட்டு உண்மை தெரியணும் உண்மை கசக்கும் ஆனா அது நன்றி நண்பர்கள் அர்ஜுனா அவர்கள் வன்முறையை தோன்ற மாதிரி தான் பேசுற நீங்க சொல்றது நூறு சதவீதம் தான் உண்மை ஆதவ் அர்ஜுனா எவ்வளவு நாள் ஆகுது விஜய் கூட வந்து சொல்லுங்க ஆறு மாசம் இருக்குமா

அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும் போது சென்னைக்கு வரும்போது இவர் வந்து தலையிடுறாரு தலையிட்டு பழகி அந்த பெரிய இடமெல்லாம் எப்படியாவது அந்த பொண்ணை கவர் பண்ணுன்னு சொல்லி ஒன்பது வயசை குறைச்சு சொல்லி அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றாரு எத்தனை வயசு நான் சொல்றேன் எனக்கு எந்த பயமும் கிடையாது ஒன்பது வயசு குறைச்சு சொல்லி ஒருத்தன் கல்யாணம் பண்றான் அந்த வீட்டுல மூணு தொழில தொடங்குறான் என்ன தொழிலாம் டெக்ஸ்டைல்ஸ் தொழில தொடங்குறாரு தோல்வி பணத்தை எல்லாம் இழக்கிறாங்க ஸ்டீல் ஃபேக்டரி தொடங்குறாங்க பணத்தை எல்லாம் இழக்கிறாங்க அடுத்த ஃபைனான்சியில் நல்ல சம்பளிக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் உருவாக்கும் போது ஒன்பது ஷேர் ஹோல்டர்ஸ் அவர் பேர்லயே வச்சுட்டு மனைவி பேர்ல ஒரு ஷேரை வச்சுட்டு அதுல இருந்து இப்ப அந்த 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 தொழில தோல்வி தோல்வி அடைஞ்ச தொழிலுக்கு பிறகு அங்க இருக்க பணத்தை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு இல்லையா அந்த பணம் தான் நூறு கோடிக்கு மேல நான் இப்ப ஆதாரத்தோட சொல்றேன் நூத்தி ஒன்பது கோடி வந்திருக்கு சார் அதுவும் அக்கௌண்ட்ல வந்திருக்கு என்கிட்ட இருக்குது ஆதாரம் யாரு இவர் உழைச்சி வந்துட்டாரு நேர்மையா வந்துட்டு இப்ப எல்லாம் உண்மையா உழைச்சிச்சு வந்திருக்கோம் கடினமா உழைச்சிருக்கோம் ஆனா உழைக்காம ஒருத்த இந்த நூற்றி ஒன்பது கோடி அவருக்கு வந்திருக்குது ஆனா அவர் உழைச்சி வந்ததா பொய்யாக வந்தது தப்பா வந்தது நீ என்ன செய்யணும் நேர்மையா ஒரு கட்சி பிரலவத்துக்கு நேர்மையா உழைங்க இந்த கட்சி ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லா கொண்டு போனோம் நீ யாரை போய் கேட்கறா ரவுடீசம் பண்றாருன்னு ஒருத்தர் சொல்றாரு நீ என்ன செய்யணும் ரவுடீசத்தை ஒழிச்சு நாங்க அமைதியாக சொல்லணும் நான் ஆறு மாசம் வெயிட் பண்ணு நான் ரவுடீசம் யாரு நீ காட்டுறேங்கிற

ரெவல்யூஷன் பண்ற மாதிரி பேசுறாரு நான் உண்மையை சொல்லணும் கரூர் விஷயத்துல அவர் உண்மையில ஒரு கண்ணியமான ஒரு முதலமைச்சர் நடந்துகிட்டாரு இரவோடு இரவா பிளேட் பிடிச்சு அவருக்கும் நோய் இருக்கும் உடம்புக்கு குடும்பம் இருக்கும் இல்லையா இரவோடு இரவா போய் எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணிருக்காரு உண்மையை ஒத்துக்கணும் சம்பி நீங்க உண்மையை ஒத்துக்காம போய் சொல்லி அவரு காரணம் இவரு காரணம் எல்லாம் சொல்லக்கூடாது அவர் எங்க ரவுடி சார் ஏதாவது பண்றாரா அவரு சொல்லாரு வாங்க மோடி பாப்போம் வா தொட்டுப்பார் தமிழ்நாட்டுல உள்ள அவ்வளவு கல்லூரி வா வீட்டுக்கு வருவாங்க ஏடா டேய் கல்லூரி மாணவர்களை ஒவ்வொரு பாவம் ஏழைப்பாளையில் கஷ்டப்பட்டு படிச்சு இந்த குடும்பத்தை காப்பாத்த மாட்டான் நீ நினைச்சு நம்ம கல்லூரிக்கு அனுப்புனா நீ வன்முறையை தூண்டுற கல்லூரி மாணவர்கள் வந்து சண்டைக்கு வர அப்ப வந்து விஜய் அதை சொல்லி கொடுத்துறாரா அன்னைக்கே விஜய் தடுத்துருக்கணும் அவனை தூக்கி இருக்கணும் சார் விஜய் படங்கள மட்டும் அமைதியா நான் இப்ப இதுவும் விஜய் சொல்ல சொல்லு மட்டும் அமைதியா இருந்தா போதாது இவனை மாதிரி வன்முறை பேசுறவன் இந்த கட்சிக்கு எப்படி கெட்ட பேருதுன்னு ஏழை இளைஞர்களும் இத பாதிக்கப்படுவாங்க சார்

ஒரு பாத்ரூம் போக முடியல நிறைய பேர் அப்படி காலோடையும் கையோடலாம் பாத்ரூம் போயிருக்காங்க பத்திரிகை ரிப்போர்ட்டர்கள் சொல்றாங்க இனி வரும் காலத்திலே அது செய்யாம இருக்கு அந்த மாதிரி திட்டங்கள் திட்டுக நல்ல நாங்க நல்ல இளைஞர்களுக்கு நல்ல வழி நடத்துவோம் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் தொழிலை உருவாக்குவோம் கல்விக்கு நல்ல விஷயங்களை செய்வோம் சொன்னா வா மோதிப்பார் தொட்டுப்பார் ஆறு மாசத்துக்கு பிறகு ரவுடிசம் என்ன இது ஒரே ஒரு விஷயத்த தான் சொல்ற ஒரு குட்டி ஸ்டோரி இது வேற குட்டி ஸ்டோரி விஜய் சொல்லி கேட்டிருப்பீங்க நான் சொல்றேன் குட்டி ஸ்டோரி ஒரு நல்ல பெரிய குளம் குளத்துல ஆனந்தமா இருக்கிற ஒரு தவளை அந்த தவளை ஆனந்தமா இருக்கும்போது அந்த ஒரு தேழு வந்து விழுந்துருது தேழு விழுந்து அதுக்கு நீச்சல் தெரியாம தவிக்குது அந்த பாவம் அந்த தவளை கிட்ட கேக்குது என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கேக்குது தவளை சொல்லுது ஒன்ன காப்பாத்தணும்னு நீ கொட்டிடுவா நான் செத்து போயிடுவோம் அப்படிங்குது அட பாவி பயில அதெல்லாம் செய்ய மாட்டேன் என் உயிரை காப்பாத்து இல்ல இல்ல நீ கொட்டுனா நான் செத்துரும் அப்படிங்குது அது எப்படி நான் கொட்டுவேன் உன் கொட்டுனா நீ செத்துருவான நீண்ட நாமல்லாம் செத்துருவேன் அதனால ஒன்னு பெட்டவே மாட்டேன் என்னை ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணிய மழை சொன்னதும் அவளை பாவம் பார்த்து அந்த தேளை வந்து கூட்டிட்டு போகுது கூட்டிட்டு போய் கரைசியை கிடக்கும்னால அந்த தேளு கொட்டிடுச்சு அடா இளவண்டாடி போவன நான் போகல சிவனடி இருந்தவன என்னை கூப்பிட்டுட்டு வச்சு என்னை காப்பாத்தன்னு சொல்லி என்ன கொட்டி கொன்ன கொல்ல வச்சுட்டேன் உயிர் போக போகுது ஏண்டா இப்படி பண்ண அப்படின்னா அன்னை தப்பா நினச்சுக்கிறாங்கன்னு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன் என்னால இருக்க முடியல பிறருக்கு தீங்கு செய்யதும் பிறருக்கு துன்பத்தை கொடுத்ததும் என் கேரக்டர் அந்த கேரக்டர் என்னால மாத்து உயிர் இருக்க தவிர மாற்ற முடியலனே அதான் கூட்டிட்டோம்னே நீயும் சேர்த்து நானும் சேர்த்து இது யாருக்கு இந்த ஸ்டோரி புரியுத புரியல கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு இந்த ஸ்டோரி புரியணும் கெட்டவர்களும் தீயவர்களையும் கிட்ட தீயவரை காந்தலும் தீதே பார்த்தாலே தப்பு நான் எந்த கிட்டவும் கூட போக மாட்டேன் தெரிஞ்சு போக மாட்டேன் தவறு செய்யறோம் அப்படின்னு தெரிஞ்சு அவங்களை கிட்ட வைக்க கூடாது இப்ப கூட கோவப்படுத்துவாங்க இதை வச்சு இப்ப கூட பண்படுத்தலாம்

நேபாள புரட்சி நடக்கிறமா இங்க புரட்சி வரணும்னு பேசினாங்கல்ல அன்னைக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க இவர் யாருங்க இவர் ஒரு பெண்ணை வந்து பொய்யா சொல்லி ஒன்பது வயசு கம்மின்னு சொல்லி ஒரு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணவர் அவரோட்டி மிரட்டுறாருன்னா இவரை தூக்கி உள்ள வைக்கணுமா வைக்க வேண்டாமா இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா ஒரு கட்சிக்காரரு ஒரு ஆமா நான் பத்திரிகையாளர் தான் நியாய தர்மத்தோடு தான் வாழ்ந்துருக்கேன் எந்த பத்திரிகையாளர் மிரட்டுறதோ சண்டல் போட்டதோ யார்கிட்டயே வன்முறையை தூண்டுறதோ இதுவரை ஏதாவது இருக்கா நீங்க சொல்லுங்க பழனிக்குமார் இருக்கிறாரு பழனிக்குமார் கிட்ட கல்யாணம் நியூஸ் அவர் போட்டுக்காரு இப்ப அவர்கிட்ட சொல்றேன் அவர் சொன்ன லண்டன்ல இருக்காரு போடக்கூடாதுன்னு சொன்னாரு நான் சாத்த சொன்னேன் சார் அவங்க பத்திரிகை தர்மம் அவங்களுக்கு ஏதோ வகையில நியூஸ் தெரிஞ்சிருக்கு லண்டன்ல கல்யாணம் நடக்குது பழனிக்குமார் மட்டும் தான் அது தெரியும் நியூஸை போட்டாரு என்கிட்ட அடிக்கிறார் அங்க இருந்து எப்படி நியூஸ் வந்தது நீ தானே பிஆர் அப்படின்னு சார் எனக்கு தெரியும் ஏதோ வகையில அவங்க பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர் மிரட்டலாம் முடியாது அதுக்கப்புறம் அதே இத நம்ம செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ப மாட்டீங்க சார் நாற்பதாயிரம் ரசிகர்கள் மத்தியில் நாற்பதாயிரம் ரசிகர்கள் கொண்டு வந்து பண்ண முடியுமா ரசிகர்கள் முன்னிலாம் அவர் கல்யாணம் நடந்தது நேரு ஸ்டேடியத்தில் உங்க எல்லாருக்கும் தெரியும் கவுண்டர் ஏ பி சிடி கவுண்டர் போட்டு பத்தாயிரம் பத்தாயிரம் வர எல்லாருக்கும் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து அப்படி அவ்வளவு பிரியாணி பாக்கெட் கொடுத்தா பிளானிங் திட்டம் இப்படி எல்லாம் திட்டம் போட்டோம் நடுவாட்டில் இருக்கோம்

விஜய் கூட இருக்குன்னு சொன்னீங்க அப்புறம் வெளியே வந்துட்டீங்க இன்னைக்கு வந்து மன்சோலிக்கா வந்து பிரச்சனை கொடுத்து இன்னும் வந்து விஜய் வந்து வேஸ்ட் அவர் கடையில வந்து கால் வைக்கணும் பிளைட்லேயே சுற்றாரு சொல்லிட்டாங்க சோ அதை பத்தி உங்களுக்கு கருத்து சார் விஜய் வந்து இப்பவும் நான் நான் குறைச்சல அவர் வேஸ்ட்னே சொல்லல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க தவறானவங்க தீயவர்கள் கூட வரக்கூடாது நல்லவர்கள் கூட இருந்து வழி நடத்தி அவர் சிஎம் ஆகுனா கூட எனக்கு சந்தோஷம் தான் அவர் கூட இருந்தவங்கிற முறையில எனக்கு மிகப்பெரிய பெருமை சந்தோஷம் தான் ஆனால் பக்கப்படணும் நல்லவர்களை கூட வைக்கணும் நல்லவர்களை கூட வைக்கணும் தமிழ்நாடு முழுக்க திறமையாளர்களை கண்டுபிடிச்சு கூட வைக்கணும் நல்ல பயிற்சிகள் இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சு அவங்க மிரட்டுறது அனைவருக்கும் நல்ல பயிற்சிகள் கொடுத்து அந்த இயக்கத்தை மிகப்பெரிய இயக்கமா தான் என்னுடைய வேண்டுகோள் தாழ்மையான அன்பான வேண்டுகோள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்